வாங்கி அவங்க பிராண்ட்.
ஒன்று கொடுத்துருச்சா? இங்க பாரு, இந்த கடையோட பேரை மாத்தி வச்சிருக்காங்க பாரு. நீ பாரு.
இன்றைக்கான எபிசோடில் முத்து ட்ராப் பண்ண வந்த அந்த நபர் வந்து இந்த கா பார்லருக்குள்ளே போயிருப்பாங்க. அப்போ இது ரோஹிணியோட பார்லர் தானே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இல்லைங்க, அதை இப்போ வந்து மாற்றிட்டாங்க, விற்றுட்டாங்க, அவங்க வேறு கொடுத்துட்டாங்க, இப்போ அவங்களும் என்ன மாதிரி வேலை பார்க்குற ஸ்டாஃப் தான் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க ஒரு வேலைக்காரமாக சொல்லிடுறாங்க. இதை பார்த்தோன்னே முத்து அந்த ஃபோட்டோட ஆதாரத்தோட எடுத்துகிட்டு போய் வந்து அண்ணாமலைகிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுறாரு. பாத்தியா அந்த பொண்ணு சொல்லவே இல்லை அப்படின்னா ஏன் போய் சொல்லுது, நான் மனோஜோட பொறுத்த பொண்டாட்டியாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. சரி நீ எதையும் கேட்டுக்காத, வெளிச்சன்னது ஒரு நாள் எனக்கு வெளியே வந்து ஆகணும், நம்ம அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து முத்து வாயை அடைச்சிட்றாரு. ரோகிணி வீட்டுக்கு வந்தோடனே வந்து விஜயா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் வேணா அந்த கல்லாப்பேட்டில் உட்காந்துக்குவான்னு இருக்காங்க. முத்து வந்து நக்கல் பண்ணுற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலையில் எல்லாரும் வந்து வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது மனோஜ் வந்து இன்டர்வியூ போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஒரு பையன் அயன் பண்ணதுக்கு சட்டை கொண்டு வரான். யார் இங்கே அயன் பண்ணதுன்னா மனோஜ் தரணும். பார்க்கில் படுக்கிறவங்க எதுக்கு இப்படி அயன் பண்ண சட்டை காசு நீயே கொடுன்னு சொல்லி முத்து வந்து மனோஜை இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாரு. ரோகிணி கோவப்பட்டு அண்ணாமலைட்டா கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நான் வேணா உனக்கு அயன் கடை வச்சு தரவான்னு சொல்லி கேட்குறாங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப கோவம் வந்துடுது விஜயாவுக்கு. நாளைக்கான ப்ரமோல மீனா ஒருத்தர் அக்கா வசதி வீட்டில் தானே வாக்கப்பட்டிருக்கேன், ஏன் இப்படி மஞ்சள் கயிறு போட்டிருக்கேன், ஏன் உன் மாமியார் பிடிங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது அண்ணாமலையும் ஓரமாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்காரு.